அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Madurai Samayalஇல் இட்லி தோசைக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு தக்காளி மல்லி புதினா சேர்த்து ஒரு சட்னி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். தக்காளி மல்லி புதினா சட்னி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூனு மல்லி வறுத்துக்கலாம். மல்லி வந்து நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அது கூட 2 ஸ்பூனு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. எள்ளு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் எடுத்து தனியாக ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. மல்லியும் வெள்ளை எள்ளையும் நல்லா ஆற வச்சுட்டோம். இப்போ ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பவுடராக ஃபஸ்ட்டே அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்தது அந்த கடாயிலேயே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு. அதில் ஒரு 7 மிளகா சேர்த்துக்கோங்க. நல்லா கருகாத அளவுக்கு வறுத்துக்கோங்க. அது கூட 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூட ஒரு ஸ்பூனு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொன்னரமாக வறுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பெல்லாம் நல்லா பொன்னரமாக வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 20 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் பாதி வதங்கினதுக்கப்புறம் ஒரு 5 தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு அது கூடயே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது கூட ஒரு 1/2 கட்டு கொத்தமல்லி வந்து காம்போடையே சேர்த்துக்கோங்க. அடி காம்பு மட்டும் வேர் காம்பை கிள்ளி கீழே போட்டுட்டு மிச்சம் இருக்கிற கொத்தமல்லியெல்லாம் சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ புதினா கொத்தமல்லியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச எள்ளையும் மல்லியும் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லேசாக சூடு பண்ணிவிட்டு எல்லாம் வதக்கியாச்சு. எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி தனியாக ஆற வச்சுக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருங்க.
இப்போ எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இதுக்கு புளி சேர்க்க தேவையில்லை. நீங்கள் வெளியில் எங்கன்னா போகிற மாதிரி இருந்தால் ஒரு நாள் ஃபுல்லாக சட்னி கெட்டு போகாமல் இருக்கணும்னா புளி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இல்லைன்னா இந்த தக்காளியே போதும். மல்லி எள்ளும் ஃபஸ்ட்டு அரைப்படாது, நல்லா அரைப்படாதனால ஃபஸ்ட்டே நம்ம வறுத்து அரைச்சி இது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது மாதிரி கெட்டியாக நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ தாளிச்சாச்சு. நம்ம அரைச்ச சட்னியில் சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Madurai Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு அருமையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.